வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் குலசேகரப்பட்டினம் கிராமத்தில் நமது விஸ்வகர்ம கம்மாளர் சமுதாயத்துக்கு தனித்து பாத்தியப்பட்ட அக்காசாலை ஸ்ரீ சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் நமது சமுதிரா சம்பிரதாய குல வழக்கப்படி பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விநாயகர் சப்பரம் உற்சவம் நடைபெற்றது. வரலாற்றில் முதல் முறையாக நமது குல இளைஞர்களை சப்பரத்தை தூக்கி வழிநடத்தினார்கள். இந்த விழாவானது விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு தேங்காய் பழம் அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நமது சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam YouTube சேனல் பதிவு செய்து சொந்தங்களுடைய பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. அடுத்த ஒரு இணைப்பில் சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு சமுதாய நலனில் தாம் மாரிமுத்தாச்சாரியார், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளை.